மாநில சுயாட்சி தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக மக்கள் தனது ஆட்சியை புகழ்வதாக கற்பனை உலகில் வாழும் முதல்வர் ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக அரசு சார்பில் அமைக்கப்பட்ட குழுக்களுக்காக எவ்வளவு செலவிட்டுள்ளது என்பதை அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும், மத்திய அரசில் அங்கம் வகித்த போது கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்காத திமுக அரசு தற்போது மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்கவே இந்த குழுவை அமைத்துள்ளதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மாநில சுயாட்சி தொடர்பான ஆளும் அரசின் தீர்மானம் கண் துடைப்பு நாடகம் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். அமைச்சர்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் சட்டப்பேரவையிலிருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் பி உதயகுமார், பேரவையில் மக்கள் பிரச்சினை குறித்து பேச பிரதான எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
அமைச்சரவையிலே உள்ள
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வழக்கம் போல அனுமதி மறுத்தார்கள். நாங்கள் அனைவரும் எழுந்து நின்றோம். இது ஒன்றும் தேச விரோதமான விவாதம் இல்லையே. அப்ப பேரவைத் தலைவர் பேசுவதற்கே அனுமதி மறுக்கிறார். நான் எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை, விவாதங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் அவர் ஜனநாயக படுகொலை செய்வதுதான் தொடர்ந்து அவர் கடைபிடிக்கிறார். கண்துடைப்பு நாடகம், மக்களை திசை திருப்புகிற ஒரு நாடகம். இந்த மாநில சுயாட்சி பற்றி உண்மையிலே திமுகவுக்கு அக்கறை இருக்குமானால் மத்தியிலும் அவர்கள் அமைச்சரவையில் இருந்தார்கள், மாநிலத்திலும் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது அப்போது பேசியிருந்தால் இவர்கள் கொடுக்கிற இந்த தீர்மானத்தை, இந்த அறிவிப்பை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.